மிக சிறப்பான வரவேற்பை மக்கள் அளிக்கிறாங்க. அவங்க ஒரு மாற்றத்துக்காக காத்திருக்காங்க. ஏன்னா இந்த தொகுதி மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் இதுக்கு முன்னாடி அவங்க பேர் கூட அவங்களுக்கு தெரியல, எதையுமே செய்கிறதே இல்லை. சென்ற முறை ஒரு ஒரு கெட்ட அனுபவம் நடந்திருக்கு. அந்த எம்பி வந்து அவருடைய ஒதுக்கப்பட்ட நிதி என்னாச்சுன்னு கூட தெரியல, 25 கோடி அது அப்படியே மக்களுக்கு வர வேண்டியது அப்படி என்னாச்சுன்னு அப்படியே போயிட்டுது. அதுக்கு முன்னாடி இருந்தவர் அதுக்கு மேலே இந்திரா காங்கிரஸ் தலைவராக வேறு இருந்தார் அவர். இவங்கெல்லாம் மக்களை மதிக்காமல் என்ன பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இவங்க நேரடியாக இவங்கெல்லாம் வந்து மக்களை வந்து சந்திச்சாங்கன்னா அந்த கட்சியெல்லாம் கலைச்சிட்டு ஓடி போயிடுவாங்க. அவ்வளோ ஒரு மட்டமான ஒரு ஆட்சி முறை தான் அங்கே இருந்திருக்கு. இப்போ கூட இருந்துக்கிட்டு அவர் நம்முடைய முதலமைச்சர், அவருடைய அமைச்சர்கள் அவங்கெல்லாம் பேசுகிறத பார்த்தீங்கன்னா என்னமோ அந்த நாடை வந்து ஒரு மகிழ்ச்சியான மக்கள் வந்து ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், மக்களை வந்து சந்தித்து சொல்ல வேண்டியதானே நீங்கள். மக்கள் வந்து இப்போ எங்கம்மா எப்படி இருக்கீங்க, பிள்ளைகள் எப்படி இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது குறைவு இருக்கா அப்படின்னு ஒரு அமைச்சர் வந்து மக்களை சந்திக்கணும் இல்லை. இது வரைக்கும் எப்போ நடந்திருக்கா தமிழ்நாட்டில்? 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஒரே ஒரு அமைச்சர் மக்களை சந்திச்சிருக்காங்களா? இவங்கெல்லாம் வர்றதெல்லாம் இந்த டிவிக்காரங்கிட்ட பேப்பர்காரங்கிட்ட அப்படி சும்மா கொடுக்குற செய்தியை படிச்சுட்டு ஓடி போயிடுறாங்க. பத்திரிகையாளர் கூட யாரும் சந்திக்கிறது இல்லை. மக்களுடைய பிரச்சனை எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? மக்கள் என்ன மாதிரி வாழ்கிறாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்? எனக்கு அப்படியே மனசுக்கு கவலையாக இருக்கு. மக்கள் முகத்தை பார்க்க முடியல, வருத்தம் அளிக்குது. என்னென்னா மக்கள் அவங்களுடைய வாழ்க்கைக்கு யார் வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க, யார் வந்து அவங்களுக்கு தேவையானதை செய்து தருவாங்கங்கிறதுக்கான தேர்ந்தெடுக்கிற ஒரு தேர்தல் இது. ஆனால் அவங்க ஒவ்வொரு முறை ஏமாற்றப்படும் போது என்ன மாதிரியான ஆட்களை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆறுதல் இருக்குது. அவங்களுடைய கோபத்தெல்லாம் என்ன மாதிரி ஆளுங்கிட்ட சொல்கிறாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு. நான் அந்த உறுதி அளிக்கிறேன். மக்கள் வந்து இதுவரைக்கும் பார்க்காத ஒரு எம்பியை பார்க்க போகிறீங்க, தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்னுதாரணமான ஒரு எம்பியை பார்க்க போகிறீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் இனிமேல் தான் நான் தேடி செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே இது வந்து தீர்க்கப்படாதால தான் நான் உள்ளே வந்திருக்கேன். pattali makkal katchi அதுக்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வந்து கொடுத்துருக்கு. எந்த கட்சியாவது என்ன மாதிரி ஒரு வேட்பாளரை நிறுத்துமா? முதல்ல மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கிறவங்களாம் அவங்களுக்கு தேவையில்லை. பணம் கோடி கோடி கோடியாக பணம் வச்சிருக்கியா அப்படின்னா வா உனக்கு சீட்டுன்னு தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த முறை நாடாளுமன்றத்துக்கு நான் தேர்ந்தெடுத்து போடுறது இல்லையே, போக போகிறது இல்லையே, ரொம்ப எளிமையான ஒரு வேட்பாளர் நான் தான் அவங்களே சொல்கிறாங்க. களம் வந்து மிக சிறப்பாக இருக்குது. பொதுவான வேட்பாளர்கள் எப்படி இருப்பாங்க அது மாதிரி என்ன பார்க்குறாங்க. அவங்க என்ன ஒன்றும் pattali makkal katchi வேட்பாளராக பார்க்கல. எல்லா சாதியினரும் எல்லா மதத்தினரும் எல்லா கட்சியினரும் என்ன மகிழ்ச்சியாக பார்க்குறாங்க.
விரைவில் ஒரு வெற்றியை பெறக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.
அவங்களோட வாக்குறுதி ரொம்ப ரெண்டு முக்கியமான வாக்குறுதி. ஒன்று, இங்கே தண்ணி பிரச்சனை இருக்கிறதுனால தண்ணியை கொண்டு வரணும். இன்னொரு முக்கியமான வாக்குறுதி, அதுவும் பெண்களுக்கான வாக்குறுதி, இன்னொரு தண்ணியை ஒழிக்கணும். எந்த தண்ணி? அந்த தண்ணியை ஒழிக்கணும். அது வந்து அவங்களோட தேர்தல் பிரச்சாரத்துல முக்கியமான வாக்குறுதி. அம்மா நிக்கிற மறக்காம மாம்பழ சின்னத்துக்கு மறக்காம ஓட்டு போடுங்க. தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. நிக்கிற வேட்பாளர் எங்க அம்மா தான். அவங்களுக்கு உங்க ஆதரவு ரொம்ப ரொம்ப தேவை. ரொம்ப சந்தோஷம்.
தமிழின போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் அவருக்கு.
வணக்கம்மா, பாமக வந்திருக்கோம். மறக்காம மாம்பழ சின்னம் பார்த்து போடுங்க. நிக்கிற வேட்பாளர் எங்க அம்மா தான்.
நான் மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் இங்கே உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த பகுதியில நான் கடந்த வாரமும் வந்திருந்தேன், இப்பயும் வரேன், எப்பயுமே வந்துட்டு இருக்கிறேன். நிறைய திருமணங்களுக்கு இங்க வந்து போவேன். அப்பெல்லாம் என்கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பகுதியில வேலை வாய்ப்பு இருந்தாலும் அது உள்ளூர் மக்களுக்கு கிடைப்பதில்லை. அது ஒரு பிரச்சனை இருக்கு. எங்க நிறைய தனியார் தொழிற்சாலைகள் இருக்கிறது, ஆனால் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கப்படவில்லை. அது கண்டிப்பாக களையப்பட வேண்டும். அதே போல குடிநீர் பிரச்சனை, இங்க மேட்டூர் டேம் பக்கத்திலே இருந்தா கூட நல்ல குடிநீர், அது ஒரு பிரச்சனை. தருமபுரியை பொறுத்த வரைக்கும், இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்க பார்த்தாலும் இதான் பிரச்சனை. போற இடத்துல எல்லாம் தண்ணி சரியில்லை, தண்ணி சரியில்லை. அடிப்படை வசதி தண்ணீர். யார் வீட்டு குழாவை திறந்தாலும் நல்ல தண்ணி வரணும். ஆனா அந்த மாதிரி ஒரு விஷயமே நடப்பதில்லை. எல்லா தண்ணியும் ரொம்ப கலப்படமா தான் இருக்கு. எல்லாம் பாராளுமன்றத்தில் ஒலிக்க செய்ய வேண்டும். டெல்லிக்கு கொண்டு போய் சொல்லணும். ஏன்னா இங்க எவ்வளவு வருஷமா கத்தி பார்த்தாச்சு, யாரும் கேட்பதாக இல்லை. அப்ப டெல்லியில தானே போய் நம்ம சொல்ல முடியும். இப்பொழுது நாம் நல்ல வலுவான கூட்டணியில் இருக்கிறோம். பாரத பிரதமரிடமே போய் இந்த பிரச்சனைகளை நம்மால் எடுத்து சொல்ல முடியும். அதை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நீங்க என்ன பிரச்சனை சொல்றீங்களோ அது டெல்லி வரைக்கும் ஒருத்தர் போய் சொல்லணும். நம்ம சொல்றது இங்க யாருக்காதுலயும் உழல, டெல்லி வரைக்கும் உழணும்னா அதுக்கு நான் போகணும். எனக்கு அதுக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்கன்னு தாய்மார்கள் உங்களை நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் எனக்கும் தெரியும். எங்க எம்எல்ஏ அண்ணன் எல்லாருமே எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் நான் கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். இந்த பகுதியில என்ன பிரச்சனை இருக்கு என்பது நீங்க என்கிட்ட சொல்றீங்க. மகளிராக நீங்க என்கிட்ட சொல்லும் போது எனக்கே நல்லா புரியுது. அதை நான் எடுத்து செல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். உங்களுக்கு பணி செய்ய எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். கண்டிப்பாக இதற்காக கடுமையாக உழைப்பேன், உண்மையாக உழைப்பேன். 100% இதற்காக நான் பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சுயேட்சை வேட்பாளராகத்தான் வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அந்த சூழ்நிலை எதனால், யாரால், எப்படி ஏற்பட்டது என்பதை நீங்கள் எல்லாம் நன்றாகவே அறிவீர்கள். இப்போது நான் அதற்குள் செல்லவில்லை. சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகின்ற மூன்று சின்னங்களை அங்கே குறிப்பிட வேண்டும். ஏதாவது ஒரு சின்னம் நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இப்ப என்னன்னா, ஏகப்பட்ட பன்னீர்செல்வங்க அந்த வேட்புமனுல வந்துட்டாங்க, குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று. அவர்களும் நான் என்னென்ன சின்னங்களை, மூன்று சின்னங்களை சொன்னேன், அதையே அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அதுவும் என்னுடைய இனிஷியலா பார்த்து பார்த்து என்கிட்ட புடிச்சு கொண்டு வந்து வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அவர்கள் இன்சியல் ஓ, என்னுடைய இனிஷியல் ஓ. ஆக சின்னம் ஒதுக்கப்படுகின்ற நாள் வந்தது. ஒரு சின்னத்தை இரண்டு வேட்பாளர்கள் அதற்கு மேற்பட்ட வேட்பாளர்கள் கேட்டால் குழுக்கள் போட்டுதான் சின்னத்தை ஒதுக்குவார்கள். அப்படித்தான் எல்லாம் தயாரா உட்கார்ந்து இருந்திருக்காங்க. நம்ம சின்னத்தை குழுக்கள் போட்டு தேர்ந்தெடுப்பதற்காக அதிகாரி எல்லாம் முடிவெடுத்து, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால், வரத்தால், வாழ்த்துக்களால் முக்கணிகளில் ஒரு கனி மா பலா வாழை பலாப்பழம் சின்னம் சொல்லுங்க. இன்னும் நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க. பலாப்பழம் சின்னம் உங்களின் வரத்தால் எனக்கு கிடைத்தது என்பதனை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.